வணக்கம் அனைவருக்கும் வரமஹாலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த வரமஹாலட்சுமி Vratham அனைவருக்கும் சகல விதமான சௌபாகியங்களையும் தரணும், மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் இன்னைக்கு வரமஹாலட்சுமி பூஜை நடந்திருக்கு. எனக்கு Vratham நோன்பு இந்த குடும்ப பழக்கம் இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு வருஷமும் மகாலட்சுமியை பிடிக்காதவங்க யாரு, மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் வேண்டாதவங்க யார் இருக்க முடியும்? அதே மாதிரி தான் நானும் வரமகாலட்சுமி நோன்புன்ற முறையில் இல்லைன்னா கூட மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணி பார்க்கணும் அப்படின்ற Alangaram அழகழகாக பண்ணி பார்க்கணுன்ற ஆசை எல்லார் மாதிரி எனக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் என்ன மாதிரி Alangaram செய்யப்பட்டிருக்கு, எப்படிலாம் மகாலட்சுமி விளக்குகள் ஏற்றி வச்சிருக்கேன், மகாலட்சுமி வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் எப்படி மகாலட்சுமி தாயார் கண் பார்வையில் படுற மாதிரி வச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. நைவேத்தியங்கள் ரொம்ப எளிமையாக இருந்தாலும் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இன்னைக்கு Nandhini's vibes as well as Aanmeegaalai YouTube channel ரெண்டுத்துலேயுமே நீங்கள் வீடியோஸ் பார்க்க போறீங்க. Nandhini's வைப்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்பாடுகள் எப்படி இருக்குது, என்னென்ன பொருட்களை என்னென்ன தத்துவத்தோடு தாத்பரியத்தோடு எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. Aanmeegaalai யூடியூப் சேனல்ல நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடைபெற்ற பூஜை எப்படி நடந்திருக்கு, இந்த வரமகாலட்சுமி Vratham ஏன் இருக்கும், அதனுடைய வரலாறு என்ன, அந்த தத்துவ தாத்பரியங்கள் இதெல்லாம் வந்து Aanmeegaalai யூடியூப் சேனல்ல ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோஸ் ரெண்டையுமே நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க அப்படின்னு நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கிறேன். இந்த அழகான குங்குமச்சிமிழை பாருங்க. வரமகாலட்சுமி Vratham அப்படின்னாலே கலசத்துல அம்பாளுடைய திருமுகத்தை வச்சு வழிபாடு பண்றது தான் காலகாலமாக நம்ம பின்பற்றி வரக்கூடிய பழக்கம். ஸோ பாவனையா நீங்க குங்குமம் எடுத்துக்கிட்டு எங்க வீட்டு வரமகாலட்சுமியை தரிசனம் பண்ணணும்னு அன்போட உங்களை அழைக்கிறேன். முதல்ல கோலத்திலேருந்து தொடங்குவோம். மங்களகரமான சிம்பிளான ஒரு தீப கோலம் போட்டு வச்சிருக்கு. சந்தனம், குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அண்ட் பழங்கள் எடுத்து வச்சுருக்கேன். மகாலட்சுமிக்கு இன்னைக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அருமையான ஒரு தாம்பூலம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சீப்பு, கண்ணாடி, மஞ்சள், குங்குமம், ப்ளவுஸ் பிட்டு, அம்பாள் முகம், விளக்கு, கண்ணாடி, வளையல்கள், கண்மை, மருதாணி அப்படின்னு மங்கள பொருட்கள் எல்லாத்தையும் அம்பாளுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வஸ்துக்கள் அப்படிங்கிறதுல நெல்லிக்கனிக்கு முக்கிய இடம் இருக்குது.
ஒரு காஞ்சி போன நெல்லிக்கனியை கொடுத்த உடனேயே கனகதாரா ஸ்தோத்திரம் உருவானது. ஒரு சிம்பிளான ஒரு பூஜையிலேயே அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிது. ஆழ்ந்த பக்தியில் அது சாத்தியமானது. இங்கே நெல்லிக்கனிகள் அம்பாளுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மருவு மறிக்கொழுந்து வாசனைக்காக எடுத்து வச்சுருக்கேன். சாமந்தி மலர்கள், விரலி மஞ்சள், குங்குமம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். மதுரை மீனாட்சியினுடைய தாழம்பு குங்குமம், விரலி மஞ்சள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழங்கள், சீத்தாப்பழம் அப்படிங்கிறது சீதாதேவி மகாலட்சுமியினுடைய சொரூபமாக கருதப்படுறவங்க, அதனால் சீத்தாப்பழம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ரோஜா மலர்கள் நிறைய, மகாலட்சுமினாலே துளசியும் தாமரையும், அதனால் ஒரு தட்டு நிறைய துளசி தாமரை மலர்கள் வெண் தாமரையாக எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து வடையும் பருப்பு பாயசமும் நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். மலைவாழை பழங்கள், பூவம்பழம், ஆரஞ்சு அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கஜலட்சுமியினுடைய விளக்கு, இந்த வீட்டில் கொஞ்சம் பெரிய விளக்காக இருக்கிறத ஏற்றி வச்சுருக்கோம். படி விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கு. அடுத்தது இந்த வீட்டினுடைய நாயகனாக விளங்கக்கூடிய, காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய பிள்ளையார் சித்தி புத்தியோடு நமக்கு காட்சி தர்றாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய பாதம் பச்சை நிறத்தில் சிவப்பு மருதாணி போட்ட மாதிரி அழகாக Alangaram செய்யப்பட்ட பாதம். உங்களுக்கு மீனாட்சி ஞாபகமும் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வெற்றிலை பாக்கு மங்களத்தினுடைய அடையாளமாக எடுத்து வச்சு ரோஜா மலர்கள்லாம் எடுத்து வச்சு இந்த பக்கம் காமதேனு, மகாலட்சுமி அம்சமாக விளங்கக்கூடிய காமதேனு பசு கன்றோடு இருக்கக்கூடிய அந்த சுரூபத்தை எடுத்து அழகாக வச்சுருக்கேன். இங்கேயும் படி விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பெரிய குத்து விளக்குலேயும் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. ஜோடி விளக்குகளாக இரண்டு பக்கமும் பெரிய குத்து விளக்கை இன்றைக்கி ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மகாலட்சுமி தாயாருடைய கேசாதி பாத தரிசனம் பார்க்க போகிறோம். அழகாக உச்சந்தலையில் மல்லிகை மலர்களை சூட்டி விட்டுருக்கேன். சம்பங்கி மலர்கள், விருட்சி மலர்கள் இதெல்லாம் கலந்த மாலை, சாமந்தியும் ரோஜாக்களும் கலந்த மாலை.
மாம்பழ கலரில் நீல கலர் பார்டரில் பட்டுப்புடவை, சிகை Alangaram அருமையாக இருக்க, மஞ்சள் முகத்தோடு கிரீடம் அணிந்து கொண்டு பெருமாளுடைய ஹிருதயத்தில் வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய கழுத்தில் தாலிச்சரடு, தசாவதார நகைகள்லாம் போட்டு அப்படி அம்பாளை முழுமையாக தரிசனம் பண்ணுறோம். வாழைக்கன்றுகள் பக்கத்தில் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள். குட்டி குட்டியான Alangaram. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வஸ்துக்களில் மாவிலை, தேங்காய் கலசத்தில் வந்துடுது. தாழம்பூவும் மகாலட்சுமி தாயாருக்கு சூட்டியிருக்கேன். இப்போ நம்ம பூஜை ரூமில் என்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்கேங்கிறத பார்க்கலாம் வாங்க. நவராத்திரியில் முப்பெரும் தேவியரில் மகாலட்சுமி தாயார் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் ரொம்ப கலையாக ஜொலிப்பாங்க. அவங்க தான் இன்றைக்கி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தோட பூஜை ரூம்லேயும் அழகாக வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து எல்லாருக்கும் எல்லா பாக்கியங்களையும் தர்றதுக்காக காத்துட்ருக்காங்க. இரண்டு கரங்களில் தாமரை மலர்களும் வர அபய ஹஸ்தங்களாக இரண்டு கரங்களும் மகாலட்சுமி விளக்குகள் ஏற்றப்பட்டு தீப ஜோதியில் ஜொலிக்கிறாங்க. நிறைய நகைகள், ஆபூஷணங்கள் நிறைய போட்டபடி கிரீடம் நீல கலர் கல் வச்சு நீலமும் வெள்ளையும் கலந்த Alangaram செய்யப்பட்டிருக்கு. பிங்க் கலர் பாவாடை, நீல கலர் பார்டர் அப்படின்னு அழகாக பாவாடையில் ஜொலிக்கிறாங்க. சாமந்தி மலரும் ரோஜாக்களும் சேர்த்த மாலை கட்டப்பட்டிருக்கு. அழகான அவங்களுடைய திருமுக தரிசனம் பண்ணுறோம். சங்கு சக்கர கோலம் போடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கை நிறைய இன்னைக்கு மருதாணி போட்டுட்ருக்கேன். இந்த கையில் நானே போட்டுக்கிட்டேன், இந்த கையில் விஜய் போட்டு விட்டான். ஸோ ரெண்டு கையும் இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பூஜையை பண்ணியிருக்கேன். அதுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். யாருக்கு அப்படின்னா சூர்யாவுக்கு. அவனுடைய பேரன்பு காரணமாக அவன் வந்து அவன் வீட்டிலேருந்து மருதாணி பறிச்சுட்டு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பல வருடங்களுக்கு பிறகு நான் மருதாணி போட்டுக்கிறேன்ற அந்த உணர்வு எப்படிப்பட்ட உணர்வுன்னு அது வார்த்தைகளில் விவரிக்க முடியல. ஆக்சுவலி ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச குழந்தைன்னு சொல்லி நீங்கள் வந்து ராகுலை சொன்னீங்க, அப்போ சூர்யாவுடைய முகம் வாடுனுது அப்படின்னு சொல்லி. முதல்ல அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்ணணுன்ற இன்டென்ஷனில் பண்ணல, அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ராகுலை உயர்த்தி சூர்யாவை அப்படிலாம் எனக்கு எந்த ஒரு விதமான பாகுபாடுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் என் வயிற்றுல பிறந்த பசங்க, வெளியில் உள்ள பசங்க அப்படிங்கிற பாகுபாடு கூட நான் பார்க்கறது கிடையாது. எல்லாருமே என்னோட குழந்தைங்க அப்படின்னு தான் நான் பாவிக்கிறேன்.
இந்த பர்டிகுலர் அலங்காரத்தை பொறுத்த வரைக்கும் சூர்யாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட இன்டென்ஷனே. நேத்திக்கு வந்து நான் வந்து சூர்யாவை Alangaram பண்ண கூப்பிட்டது வந்து ஒரே ரீசன், சூர்யா இதில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரணும், இதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்துகிட்டு பண்ண ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு வருமானம் இதன் மூலமாக வந்ததுன்னா அந்த குடும்பத்துக்கு அது நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இன்டென்ஷனே. இந்த வீட்டில் வரமஹாலக்ஷ்மி பூஜை கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நான் தான் Alangaram பண்ணுவேன். இந்த முறை வந்து சூர்யா வந்து நான் பண்ணுறேன் அம்மா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டப்போ நான் வந்து மனமும் வந்து ஒத்துக்கிட்டதுக்கான ரீசனே வந்து எல்லாருமே நம்ம கையால் நம்ம Alangaram பண்ணணும்னு நினைப்போம். ஆனாலும் என்னுடைய மகனா சூர்யா இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இந்த மாதிரி கலச அலங்காரங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு பல வீடுகளுக்கு போய் செஞ்சு கொடுக்கறது, கோயிலில் போய் செஞ்சு கொடுக்கணுங்கிறத தன்னோட ஒரு ப்ரொஃபஷனாக, ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக, ஒரு பேஷனேட் ஒர்க்காக எடுத்துக்கணுங்கிறது தான் சூர்யாவோட நோக்கம். நான் இந்த வீடியோ கொடுக்கறதே சூர்யாவுக்காக தான். அதனால சூர்யாவுக்கு பாகுபாடு பார்க்கணுன்றது வந்து இன்டென்ஷனே கிடையாது. நேத்திக்கு அலங்கார வீடியோவை பார்த்து யாராவது சூர்யாவுக்கு ஆர்டர் கொடுத்தா எனக்கு அது சந்தோஷம்தான்.
போட்டு அனுப்பிச்சிருக்கல மேம். இது வந்து நேற்று ஒரு 7 மணி போல் எனக்கு கால் பண்ணாங்க ஒருத்தவங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நம்பர் போட்டிருந்தீங்கல்ல, அதை பார்த்துட்டு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி இப்போதைக்கு உங்களை நாங்களாம் கூப்பிட முடியாது, நாங்கள் ஹோசூர்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் வீடியோவில் அல்லது வாய்ஸ்லேயே சொல்லுங்கள் எந்த மாதிரி பண்ணணும் ஐடியா கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் அந்த மாதிரி இருக்கிறத வச்சு இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தேன். அந்த ஐடியா வச்சு இதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ போட்ட 1-2 ஹவர்ஸ்லேயே எனக்கு ஒரு கால் வந்திருக்கு. அதுக்கு காரணமாக இருக்க உங்களுக்கு ரொம்ப thanks தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு வாரம் முன்னாடியே நானும் சூர்யாவும் மயிலாப்பூரில் சந்திச்சு ஆடிப்பூரத்துக்கு முன்னாடியே இந்த பொருள் வாங்குறதுலேருந்தே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவோட இன்டென்ஷனே சூர்யாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது தான். அந்த நல்ல நோக்கத்தை நீங்கள் எல்லாமும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய தன்னிலை விளக்கம் தேவையா அப்படின்னு கேட்டால், குழந்தைகளில் பாகுபாடு காட்டுறேன் அப்படிங்கிற அந்த ஒரு அது குற்றச்சாட்டோ அல்லது ஒரு ஆதங்கமோ அல்லது ஒரு சின்ன வருத்தமோ எதுவுமே வந்து என் பேரில் இருக்கிறத நான் அனுமதிக்க விரும்பலை. என்னன்னா மற்றபடி என்ன குற்றம் சொன்னாலும் அதெல்லாம் கூட பொறுத்து போக முடியும். இது நான் இல்லை, நான் என்னுடைய அடையாளம்ங்கிறது எல்லாரையும் சமமாக பாவிக்கக்கூடிய அடையாளம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த பாகுபாடுக்கான ஒரு விளக்கத்தை நான் வந்து இந்த பதிவில் வந்து இந்த விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். இதை புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.